உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய. ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார். பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அதே போல சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் வக்ரம். இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதே போல ரிஷபத்தில் சுக்கிரன். அப்ப காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு, இந்த செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கலகங்கள் ஏற்படும். அரசியல் கலகங்கள், அரசு கலகங்கள், அதிகாரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கலகங்கள். இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டுறாங்க. இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கலில் போய் மாட்டுறாங்க. ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கலில் இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க. அப்போ அதை போல் இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம். அந்த சூரியன் சேர்க்கை, சனி சூரியன் செவ்வாய் கேது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கலகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது. ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம். இந்த மாதிரிலாம் கலகங்கள் ஏற்பட போகுது, அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும், அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும். இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அப்போ அதை போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது, அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அந்த கேது செவ்வாயானவர் கன்னிக்கு வரணும். அதுவரையிலும் அரசு அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும்.
அப்படி இல்லை சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கஷ்டம், அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன், சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாட்டுறாங்க. அப்போ இந்த செவ்வாய் கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது. நீங்கள் அதிகாரி ஏமாத்திரம் அப்போ. ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும், அரசாங்கம்னா கலகம் இருக்கும், அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கேயும் அந்த கலகங்கள் வீண் பழிகள் இருக்கும். ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே, ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம், ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவோ இருக்கீங்க, கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே, இந்த செவ்வாய்க்கு அங்கே வேலை செய்யும். அப்போ குடும்பத்தில் அந்த கலகத்தை உண்டு பண்ணிடும், ஒரு பிரிவை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய மன வருத்தத்தை. அப்படி இல்லைன்னா ஒரு கலகம், கலகம்னா இல்லாததை இருக்கிற மாதிரி நம்புறது, இல்லை நம்புற மாதிரி நடிக்கிறது. இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும். இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக பார்த்துடலாம். உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, ஆடி மாதம், இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலும் மீனராசி அன்பர்களுக்கு காலமும் நேரமும் கை கொடுக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஆடி மாதம் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் இருந்து கார்த்திகை மாதம் வரையிலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட 150 நாட்கள். இப்போ பொதுவாக மீனராசிக்கு என்ன பிரச்சனை? மீனராசியை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஜென்ம சனி, எங்கே போனாலும் ஒரு தடையாக இருக்குது, எந்த வேலையை செய்ய போனாலும் ஒரு தடையாக இருக்குது. எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சாலும் ஒரு நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறதுன்னு கேட்டாக்கா, அந்த ஜென்ம சனியை குறிக்கிறது. இப்போ மீனராசியை பொறுத்தவரெல்லாம் மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், அரசியலில் முதல் நிலையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அப்போ எல்லாமே ஒரு பெரிய நபர்கள் தான் நம்ம மீனராசியில் இருக்கிறாங்க. அதே போல் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், முதலீட்டாளர்கள், இன்வெஸ்டர்ஸு, அப்போ இப்படி பல தொழில் செய்யக்கூடிய மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய காரிய தடைகள், செயல் தடைகள், நல்லா கஷ்டப்படுறோம் சாமி, நல்லாவே உழைக்கிறோம், ஆனால் பாருங்கள் ரிசல்ட்டு கடைசியில் அந்த ஃபினிஷிங்னு வரும்போது நாம் எதிர்பார்க்குற அந்த ஃபினிஷிங், அந்த ப்ராஃபிட் வரமாட்டேங்குது. ஒரு திருப்பணி எடுத்து செஞ்சால் கூட நம்ம வீட்டு காசு எடுத்து போட்டு நம்ம செலவு பண்ணுறோம் சாமி, ஆனால் கடைசியில் நம்ம பேரில் கம்ப்ளைண்ட்டு தான் வருது, ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது. குறிப்பாக மீனராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய இடங்களில் சில விஷயங்களை கண்டும் காணாமல் போயிடணும். எல்லாத்துக்கும் மண்டையில் கொண்டு போனீங்கன்னா டென்ஷன் தான், தேவையில்லாத டென்ஷன் தான் மிச்சமாகும். அப்போ தேவையில்லாத உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்படும், அங்கே உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அப்போ ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே. இந்த ஆடி மாசத்துல இருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வரை 150 நாட்கள், கார்த்திகை மாதம் 10 தேதி வரையிலுமே கூட, 8 தேதி வரையிலுமே கூட மீனராசிக்கு யோகமான காலம். அடுத்த 5 மாசமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. உங்க ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி இனி வேலை செய்யாது, கவலை வேண்டாம், சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. நீங்க உலக நாடுகளில் எந்த நாடுகளில் இருந்தாலும் சரிதான், எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், பெரியவங்களாக இருக்கலாம், வயோதிக பருவத்தில் இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கலாம், தாய்மார்களாக இருக்கலாம், மாணவ செல்விகளாக இருக்கலாம், மாணவ செல்வங்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஹையர் ஸ்டடீஸ், வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய அன்பு செல்வங்கள் எல்லாம் நம்ம இந்த மீன ராசியில் நிறைய பார்க்குறோம். வெளிநாடுகள் சென்று அந்த ரொம்ப பணம் கட்டி போயிருப்பாங்க, ஒரு பெரிய செலவு பண்ணி போயிருப்பாங்க. ஆனால் அவங்களால அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது, நிறைய இடர்பாடுகள் இருக்கும். அப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டுறாங்கன்னா அங்கே வேலை கிடைச்சிருக்காது, அதுக்குள்ளே அங்கே ஏதாவது ஒரு சின்ன கிளாஷ் ஏற்பட்டு இருக்கும். அந்த கல்வி நிறுவனத்துக்கும் இவங்களுக்கும் ஏதாவது ஒரு கிளாஷ் ஏற்பட்டிருக்கும். இதை வச்சு ஒரு வேலை கிடைக்காதபடி ஏதேனும் கம்ப்ளைண்ட்ஸ் ஏற்பட்டிருக்கும், இவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளே ஏதேனும் பிரச்சனை வந்திருக்கும். காரணம் ஜென்ம சனி. எப்படி சாமி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க, எப்படி சாமி நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க? அதுதான் ஜாதகம், அதுதான் ஜோதிடம்.
அப்போ அந்த மாதிரியெல்லாம் காரிய தடைகள், கல்வியில் தடைகள், அல்லது படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுல தடைகள் இருக்குமேயானால், உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் இந்தியாவில் இருக்கலாம், வெளிநாடுகளில் இருக்கலாம், எனதருமை மாணவ செல்வங்களே, உங்கள் கல்வியில் இருக்கக்கூடிய கல்வி தடைகள் விலகும், வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலையில் மாற்றங்கள் உண்டு. பொதுவாக மீனராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் வந்து சேரும். நிறைய மீனராசி அன்பர்கள் என்கிட்ட கேட்கறது உண்டு, எனக்கு இந்த வாட்டி ப்ரமோஷன்ஸ் கிடைக்குமா, நான் இதே கம்பெனியில் இருக்கலாமா, இல்லை வேறு கம்பெனி மாறிடலாமா, நான் இங்கே இருந்தால் எனக்கு வந்து ப்ரமோஷன் இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்படி இல்லாட்டி நான் இந்தியா வந்துடலாமா, இன்னும் எத்தனை வருஷம் நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இதே பொசிஷன் எனக்கு இந்தியாவிலையும் கிடைக்கும், நான் ஏன் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ எக்ஸ்பென்சஸ் பண்ணிகிட்டு இருக்கணும் சாமி, நான் ஊருக்கு வந்துடலாமா அப்படின்னு கேட்குறது வழக்கம் உண்டு. அப்போ பாருங்கள் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதை விட ஒரு பெட்டரான கம்பெனிக்கு இன்னும் கூட ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டோட உங்களுக்கு புதிய வேலைகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற வேலையை நீங்கள் காப்பாற்றிக்கணும். எந்த காரணம் கொண்டோ இந்த வேலையை விட்டுடக்கூடாது, அதுதான் முக்கியம். ஆனால் வேலை மாற்றங்கள் உண்டு, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், நல்ல இன்க்ரிமெண்ட்ஸுக்கான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகளுக்கான காலம். உங்கள் வேலை அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. நேற்று வரையிலும் உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அன்சப்போர்ட்டராக இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் உங்கள் பாஸ், உங்கள் மேனேஜர்ஸ், உங்கள் டீம் லீடர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறைந்து நிம்மதி அதிகரிக்கும். நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாகும் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு இந்த ஜென்ம சனி வேலை செய்யலைன்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதியான எதிர்காலம், உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நான் எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன் சாமி, ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ், டாக்டர் போனால் ஆஸ்பத்திரி போனால் டாக்டர் திட்டுறாங்க, உனக்கு ஒன்றும் இல்லைப்பான்றாங்க, ஆனால் வீட்டுக்கு வந்தால் வலிக்குது. அதுபோல் மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய மன பயம், கன்ஃபியூஷன்ஸு, ஃபியர்னஸ்ஸு இதெல்லாம் இருக்கும். சிறு சிறு விபத்துக்கள், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கலாம். இதெல்லாம் பெரிய பயத்தை கிரியேட் பண்ணும். அந்த மாதிரியான ஃப்யூச்சர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமில் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நல்ல மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகக்கூடிய அற்புதமான கால நேரம் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்த வரையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு அல்லது நீண்ட தடைகளுக்கு பிறகு நீங்கள் சொல்லலாம், எனக்கு வந்து பையனுக்கு 40 வயசாகுது அல்லது பொண்ணுக்கு 40 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை சாமி. நிச்சயமாக திருமணம் நடக்கும். விஸ்வகர்மா மற்றும் முதலியார் இந்த மாதிரி நிறைய இடத்துல பொண்களுக்கு இன்னும் கூட 40 வயசாகி கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. அதே போல் 30 வயசு, 32 வயசு இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம், நல்லா படிச்சிருக்கு, நல்லா படித்த மாப்பிள்ளை தேடுறோம், எல்லாம் கை கூடி வருது, ஆனால் கடைசி நேரத்தில் தட்டி போயிடுது, இன்னும் கல்யாணம் அமைய மாட்டேங்குது, பொண்ணு நல்லா படிச்சிருக்கு சாமி, கவலையே வேண்டாம். மீனராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், காதல் திருமணங்கள் ஏற்பாடாகி நின்று போயிருக்கும், திருமண தடைகள், வயோதிக திருமணங்கள், அப்போ இதெல்லாம் கூட இருக்குமே ஆனால் இந்த திருமணங்கள் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் உருவாகும், கர்ப்பந்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி வக்ரமாக இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடியவங்க, IVF எடுக்கக்கூடியவங்க, அல்லது இயற்கையான முறையில் காத்திருக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் கூட கர்ப்பந்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஸோ இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் மீனராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.